நாங்கள் Varnam F M F M.
அடிமை வணிகத்தையும் அதன் ஒழிப்பையும் நினைவூட்டும் சர்வதேச பன்னாட்டு நாள் ஆண்டுதோறும் ஆகஸ்ட் இருபத்தி மூன்றாம் திகதி அனுஷ்டிக்கப்படுகின்றது. சமூக அடிமைத்தனங்கள் சார்ந்த சீர்கேடுகளை தடுக்க கைகோர்ப்போம், புதிய உலகம் படைப்போம். பட்டாம்பூச்சி போல் பல கனவுகளோடு உல்லாசமாய் துள்ளி குதிக்க வேண்டிய வயதில் எத்தனையோ மன சுமைகளை தாங்கிக் கொண்டு வேலைக்கு செல்கின்றார்கள் சிறுவர்கள். இன்றைய காலகட்டத்தில் ஆய்வுகள் சொல்லுகின்ற விதத்தில் நூற்று இருபத்தாறு மில்லியனுக்கும் மேற்பட்ட சிறுவர்கள் தொழில் புரிந்து வருகின்றார்கள், தொழிலில் ஈடுபடுத்தப்படுகின்றார்கள். தூய்மையின் மகத்துவத்தை எடுத்துக்காட்டுவதே கள்ளம் கபடமற்ற குழந்தை உள்ளம்தான். ஆனால் அந்த குழந்தை உள்ளத்தை சீர்குலைக்கும் வகையில் எத்தனையோ அசம்பாவிதமான சம்பவங்கள் தொழில் புரிகின்ற இடங்களில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. சமூக பொறுப்புள்ள மக்களே, நீங்கள் காணுகின்ற காட்சிகளில் இவ்வாறான சம்பவங்கள் பதிவு செய்யப்பட்டிருந்தால் அறிவிக்க வேண்டியவர்களிடம் உடனடியாக அறிவித்து அந்த சிறு குழந்தைகளை காப்பாற்றுங்கள்.
நாங்கள் Varnam F M F M.